ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். நான் உங்கள் Manju Lavanya. எப்படி பார்த்தீங்களா கிளைமேட்டு? எல்லாம் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, சாயந்தரம் வீட்டு வேலைகள்லாம் என்னென்ன செய்கிறோம். எங்கள் சின்னத்தை சாப்பாடு செய்யுது, என்ன சாப்பாடுன்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து தண்ணி பிடிச்சிட்ருக்கேன், அதை இதை பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே. என்னோடய வீடியோ முதல்ல பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மழை வருது, ரெண்டு பேர் அடுப்பில் சோறாக்கிட்டு இருக்கிறீங்க. ஆ
அப்படியே கொண்டு போய் வைக்கிறேன்.
சின்னத்தை முகரையப்பா.
ஏன் பாப்பா?
காய் யார் அரைகிறாங்க தெரியுமா? இதான் எங்கள் சின்ன மாமா
இதான் சின்ன மாமா
சாப்பாடு செய்கிறாங்க. என்ன தண்ணி பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும்தான் பிடிச்சேன். பாத்திரம் கழுவி கழுவுறதுக்கு பிடிச்சி வச்சிட்டேன் பார்த்தீங்களா. அப்புறம் இங்கே பாத்ரூமுக்குள்ளே கொஞ்சம் பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கெட்டெல்லாம் பிடிக்கவே இல்லை. இதில் பக்கெட்டெல்லாம் கழுவி பிடிக்கணும், பிடிக்கவே இல்லை. அதுக்குள்ளே ரீல்ஸ் பண்ணிகிட்டே விட்டுட்டேன். துணி அஞ்சாறு தான் கிடக்குது. பாத்ரூமெல்லாம் ஒரு நாளைக்கு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கழுவி விடணும். எங்களுக்கு தகர வச்ச பாத்ரூமு தான், தெரியுதுங்களா? புழங்குறதுக்கு பிடிச்சி வச்சாச்சு. புழங்குறதுக்குன்னா பாத்ரூம்குள்ளே மட்டும்தான் பிடிச்சிருக்கேன். அதுக்குள்ளே அப்புறமா ரெண்டு ரீல்ஸ் பண்ணிட்டு போய் பிடிக்கலன்னா தண்ணி நின்று போச்சு. ட்ரம்மில் முக்கால் ட்ரம் இருக்குது. சரி, காலையில் நேரமாக வரும், சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு பிடிச்சிக்கலாம், சரிங்களா? நிறைய பேர் உங்கள் ஜாதி முல்லை செடியை காட்டு காட்டுங்கிறீங்க. பூவு கம்மியாக தான் வருது சாயந்தரம். ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு சாயந்தரம் அந்த பூ பொறிச்சா பிடிக்கிறதில்ல, காலையில் பொறிச்சாதான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அவன் பார்த்தீங்களா என் பையன். அத்தை பாருங்க, சின்னத்தை. சின்னத்தை என்ன குழம்பு?
காய் வணக்குது பாப்பா.
காய் வாங்க எல்லாரும். புடலங்காய் தான் உங்கள் வீட்டில். மாமா அரிஞ்சிட்டு இருந்துச்சு. மழை வந்துச்சுன்னா அதுக்குள்ளே எல்லாம் தூக்கிட்டு உள்ளே ஓடிட்டாங்க.
அது அப்புறம் என்ன பண்ண முடியும் பாப்பா?
சரிங்க, இந்த லாங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
ஜப்பு பண்ணுங்க. ஏ ஏன்?